வந்த அனைவருக்கும் முதலில் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டேஜில் பேசி பழக்கம் இல்லைங்க. எப்பவுமே ரிப்போர்ட்டராக ஸ்டேஜுக்கு அந்த பக்கம் உட்காந்து தான் பழக்கம், இந்த பக்கத்தில் உட்காந்ததே கிடையாது. முதல் முறையாக இந்த பக்கத்தில் உட்காரும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது. அதுவும் சான்சலரும் கண்ணப்பன் சாரும் பேசுனதுக்கப்புறம் எனக்கு வார்த்தைகள் வரமாட்டேங்குது. தப்பாக ஏதாவது பேசினாலோ குளறுனாலோ முதல்ல மன்னிச்சிருங்க. ஏன்னா பெரிய ஜாம்பவான்கள் பேசினதுக்கப்புறம் நம்ம பின்னாடி பேசுறதுன்றது வந்து படிக்காம போய் எக்ஸாம் உட்காந்து எழுதுற மாதிரி மைண்டில் எதுவுமே வராது, இருக்கிறதும் மறந்துடும். இப்போ நிஜமாலே பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சிருந்தது எல்லாமே ரெண்டு பேரும் பேசுனதுக்கப்புறம் மறந்துருச்சு. அதுவும் தபால் போடணுங்க, கூடி சீக்கிரம் இன்னைக்கு தபால் ரெடி பண்ணோம். முதல் வந்த அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக வேந்தர் ஐயாவிற்கும் டிஎஸ்சி கண்ணப்பன் சாருக்கும். வேந்தர் ஐயா சொல்லணும்னு இந்த புக்கை நான் ரெடி பண்ணிட்டு சார்கிட்ட தான் போய் முதல்ல வாழ்த்துறை வேணும்னு சொல்லிட்டு சார்கிட்ட தான் முதல்ல போய் கேட்டேன். புக்கெல்லாம் எழுதுறீங்களான்னாரு. சார் இது என்னோட ரெண்டாவது புக்கு. ஓ புக்கு முதல்ல ஒன்று எழுதிருக்கீங்களான்னாரு. சார் முதல்ல ஒன்று எழுதினேன், இப்போ ரெண்டாவது புக்கு எழுதியிருக்கிறேன். நீங்கள் தான் வந்து இதுக்கு வாழ்த்துறை கொடுக்கணும் சார். ஏன்னா வாழ்த்துறதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து சூட்டபுளானவர் சார். நீங்கள் உங்களை மாதிரி வந்து எனக்கு வந்து அதாவது வேந்தரையா சொல்லணும்னா ஒரு ஃபாதர் ஃபிகர் அப்படின்னு எனக்கு சொல்லலாம். அதாவது எனக்கு வந்து பல பிரச்சனைகளோ இல்லை எனக்கு ஏதாவது ஒரு சஜஷன் வேணும்னாலும் முதல்ல நான் போகக்கூடிய இடம் முதல்ல வேந்தர்கிட்ட போவேன், ரெண்டாவது எங்கள் துணைத் தலைவர் செல்வம் சார்கிட்ட போவேன். ஏன்னா எனக்கு போனால் எனக்கு சொல்யூஷன் கிடைக்கும், எனக்கு வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியே கொண்டு வருவாங்கன்றது எனக்கு ரெண்டு பேர். அதாவது எனக்கு பின்னாடியிலிருந்து என்னை இயக்குவதும் எனக்கு முன்னாடி இருந்து என்னை அழைத்து செல்வதும் அவங்க ரெண்டு பேர் தான். மகாத்மா காந்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்கும். காந்தியை வந்து ஒருத்தர் வந்து கூட வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அது மாதிரி என்னை வாழ்க்கையில வந்து என்னை அப்படியே கூடவே கூட்டிகிட்டு வந்து, அதாவது விஐடியினோட டேக்லைன் பார்த்தீங்கன்னா a place to learn, a chance to grow. அதான் நிஜமாலே இன்னைக்கு பிளேஸ் டு லேர்ன் கற்றுக்கிட்டு இருக்கேன், கூட வந்து என்னை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க, படி ஏறி மேலே வந்துகிட்டு இருக்கேன். அது குறிப்பாக சொல்லணும்னா வேந்தரையா பற்றி சொல்லணும்னா என் ரிப்போர்ட்டராக இருக்கும்போது வந்து அவர்கிட்ட இருந்த மரியாதையை வந்து இமயமலைக்கு முன்னாடி இருக்க கஞ்சன்ஜுங்கா அளவுக்கு மரியாதை இருந்து, சேர்ந்ததுக்கு அப்புறம் அவர் கூட பழகிறவங்கெல்லாம் வந்து எனக்கு இன்னும் மரியாதை அதிகமாகி எவரெஸ்ட் அளவுக்கு வந்து ஒரு மரியாதை வந்துருச்சு. அதே மாதிரி தான் சொல்லணும்னா துணைத் தலைவர் செல்வம் சார்.
நான் ஒரு கட்டத்துல ஏதோ பிரச்சனை ஏதோ நான் வந்து மனசு தோண்டு போய் இருந்தாலும் நான் பார்த்து ஏங்க சந்தோஷமா இருங்க, முதல்ல அவர் சொல்றேன் நிமிர்ந்து உட்காருங்க, உட்காந்துட்டீங்கனாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு. நீங்க அதுக்கப்புறம் பிரச்சனையை பத்தி யோசிங்க, முதல்ல உங்களுக்குள்ள தேடி வந்து நீங்க முதல்ல உட்காருங்க, ஸ்ட்ரெயிட்டா உட்காருங்க. முதல்ல ரூமுக்கு போய் அவர் முன்னாடி உட்காந்தாலும் அப்படி சாஞ்சு ஏங்க முதல்ல ஸ்ட்ரெயிட்டா உட்காருங்க அப்படின்னு நேரா உட்காருவோம். இப்ப பிரச்சனையை சொல்லுங்கன்னு பிரச்சனையை தான் சொல்லுவேன், பிரச்சனையை அவர் முடிச்சிருவாரு. அந்த ஒரு நம்பிக்கையில தான் போறது. கண்ணப்பன் சார் சொல்லணும்னா அவரை பத்தி சொல்றதுக்கு வந்து எனக்கு அதை எவ்வளவு சொல்றதுன்னு தெரியல. சார் கூட வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, 2002லேருந்து வந்து ரிப்போர்ட்டரா இருந்து சார் கூடயே பழகினது. ஆனா அவரை மாதிரி ஒரு எளிமையான மனிதர் வந்து பாக்குறது ரொம்ப கஷ்டம். எப்படி வேந்தரும் துணைத் தலைவர் செல்வம் சாரும் எளிமையா இருக்காங்களோ அதை விட அவரும் அதே மாதிரி எளிமையான ஒரு நபர். அவர் வந்து பள்ளி கல்வித்துறையில் நிறைய பண்ணியிருக்கிறாரு, ஆனா சொல்ல மாட்டார். அதுதான் பிரச்சனை அவர்கிட்ட. நல்லது பண்றது வெளியே சொல்ல மாட்டாரு, ஆனா பத்திரிகைகள்லாம் தானா வெளியே வந்துடும். சாரை வந்து நாங்கெல்லாம் பத்திரிகை துறையில இருக்கும்போது எங்களோட கேம்ப் ஆபீஸ் அவரோட ஆபீஸ் தான். எப்ப போனாலும் நாங்க உட்கார்றது அவர் ஆபீஸ் தான். முகம் சுளிக்கவும் மாட்டாரு. ஃபைல் பார்த்துக்கிட்டு இருப்பாரு, எங்களோட பேசிக்கிட்டு இருப்பாரு, அப்படியே பேசிக்கிட்டே ஃபைல் பார்த்து எல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. என்ன செய்தி மட்டும் சொல்ல மாட்டாரு, அது நம்மளா கண்டுபிடிக்கணும். நம்ம போய் கேட்டதுக்கு அப்புறம் சொல்லுவாரு, யார் யார் சொன்னாங்க அப்படின்னுவாரு. அந்த மாதிரி இந்த நூல் முதல் முதல்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சது போது வந்து என்ன எழுதுறது என்ன ஒன்றும் தெரியல, அப்படி யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தினமலர் வேலூர் பதிப்பினுடைய செய்தி ஆசிரியர் சேது நாகராஜன் ஐயாட்ட வந்து போன வருஷம் பேசிக்கிட்டு இருந்தேன். நீங்க நிறைய விஷயங்கள் சொல்றீங்களே, நீங்க ஸ்டாம்பை பத்தி எல்லாம் சொல்றீங்க, ஏங்க நீங்க எழுதக்கூடாதுன்னாரு. சார் நான் எழுதின காலம்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு எழுதுற காலம் இல்லை. இன்னொன்னு எனக்கு யார் சார் இடம் கொடுப்பாங்க எழுதுறதுக்கு அப்படின்னு. நான் போய் எந்த பேப்பர் சார் நான் போய் எழுதுறது, நான் ரிப்போர்ட்டரா இருந்தோம் சார், இன்னைக்கு போய் நான் எழுதுறதுக்கு இடம் கொடுங்கன்னு நான் யார்கிட்ட சார் போய் கேட்பேன்? ஏன் நீங்க எங்களை எழுதுங்க அப்படின்னாரு. அன்னைக்கு வந்து இந்த இரண்டாவது புத்தகம் துவங்குச்சுங்க. இது வந்து தினமலர் வாரமலர்ல ஒரு 16 வார கட்டுரைகள் எழுத ஆரம்பிச்சேன். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு புக் ஒன்று எழுதிருக்குங்க. நம்ம ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது, அதுதான் என்னுடைய முதல் புத்தகம். அந்த புத்தகம் தீக்கதிர் வண்ணக்கதிர்ல வந்து 6 வாரங்கள் கட்டுரையா வந்தது. அது முதல் முதல்ல அதுவும் இதே மாதிரி தான். சரி ஒரு கட்டுரை எழுதிட்டேன், அது என்ன பண்றதுன்னு தெரியல. ஜேர்னலிசம்ன்றது வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரிங்க. எப்படி சாராயத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு வந்து கஷ்டமோ அது மாதிரி ஜேர்னலிசம்ல வெளியே வர்றதும் கஷ்டம். ஒன்ஸ் அடிக்ஷன் ஆயிடுச்சு, டி அடிக்ஷன் பண்ணவே முடியாது. அதுல அது டி அடிக்ஷன் சென்டர் கிடையாது. அதுக்கு உங்களுக்கு தண்ணிக்கு வேணா டி அடிக்ஷன் சென்டர் இருக்குதே தவிர ஜேர்னலிசம்க்கு டி அடிக்ஷன் சென்டர் கிடையாது. சேகர் சாருக்கெல்லாம் தெரியும், ஒன்ஸ் ஆரம்பிச்சிருச்சு அது கடைசி வரைக்கும் அந்த பேனா பிடிக்கிறது விடவே விடாது.
அப்போ வந்து அந்த எப்படி வந்து நம்ம தொடர்றது அப்படின்னு ஒரு இது ஆரம்பிச்சு யோசிச்சேன். சரி புக்கு எழுதலாம், சரி நான் எழுதுறேன், யார் படிப்பாங்க, மூளை அது இருக்குது. நாம ஒன்றும் ரைட்டர் சுஜாதாவோ பாலகுமாரனோ கிடையாதுங்க, நம்ம எழுதுனா எல்லாரும் படிக்கிறதுக்கு. அவர் ரமேஷ் தான் வந்து என்னை நோண்டிக்கிட்டே இருந்தார். நான் சொன்னேன், நான் எழுதி யார் தலை படிக்க போறாங்க, ஏய் எழுதியா அப்படின்னாரு. நான் படிக்கிறேன் அப்படின்னு. இன்னொன்று, இந்த தலைப்பு வந்தது வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். தோழருக்கு தெரியும், அப்புறம் அவர் ரமேஷ் ஐயாவுக்கு தெரியும். தலைப்பு வந்து வேற ஒரு பெயர் வச்சிருந்தோம். எப்படி வந்து புக்கு எழுதியாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, பிரிண்டிங் வந்துருச்சு. நாகராஜன் ஐயா வந்து, ஏங்க புக்கு தமிழ் எழுதி டைட்டில் இங்கிலீஷ்ல வச்சிருக்கீங்கன்ட்டாரு. அதாவது எனக்கு என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து 100 விழுக்காடு முடிக்கிற கிட்ட வந்து ஐயோ புக்கு பிரிண்ட் ஆகாதோ அப்படின்னு ஒரு நிமிஷம் டக்குன்னு இங்கிலீஷ்ல டேக் நான் பேக்குன்னு சொல்லுவாங்க. என்ன சார், ஐயோ சார் என்ன சார், அப்போ இப்போ டைட்டில் எங்க சார் போறது? இல்லை புக்கு ரெடியா இருக்கு, ரெடி ஆயிடுச்சு, பிரிண்டிங் ரெடி, டைட்டில் எங்க? 3 பேருக்கும் ஒரு நிமிஷம் புரியல, டைட்டில் ஐயோ டைட்டில் மாட்டிட்டோமே அப்படின்னு அப்போ யோசிக்கிறோம். அப்பதான் அவர்கிட்ட வந்து நான் எப்பவுமே வந்து என்னுடைய நண்பர் ரமேஷை வந்து தலைன்னு தான் கூப்பிடுவேன். தலை சொல்லுங்க தலை, தபால் தலையை பத்தி ஏதாவது டைட்டில் வைக்கணும் தலை. அவரும் சொல்றாரு, இப்போ பப்ளிஷர் சொல்றாரு, இப்போ நம்ம என்ன தலைப்பு வைக்கிறது என்னன்னும் போது இரியா யோசிக்கலாம். நாகராஜன் வந்து அஞ்சல் மாதிரி வைக்கலாம், இல்லைங்க அஞ்சல் சரியா வராது அப்படி பேசிக்கிட்டே இருக்கும். நான் வந்து பேசிட்டு இருக்கோம் அவர்கிட்ட, தலை சொல்லுங்க தலை, தபால் தலைன்னு ஏதாவது பேரு ஏதாவது, ஏய் இரியா தலைப்பு வந்துருச்சியா தலை, இது தபால் தலைன்னு வச்சிடலாயான்னாரு. ஆக்சுவலா தலைப்பு வந்து அப்படிதான். எங்களுக்கே வந்து தலைப்பு எப்படி வைக்கிறது புரியல. 3 பேரும் வந்து அதுவும் என்னன்னா சாப்பாட்டு வேலையில தலைப்பு வச்சுக்கிட்டு இருக்கோம். 3 பேருக்கு பசிக்க வேற பசிக்குது. இப்போ போனோம் அதுக்கு வேற. நான் இவர் சொன்னேன், தலை டைம் ஆச்சு தலை, இன்னும் ஒரு தலைப்பு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க, ஏதாவது போடுங்க தலை, தபால் தலை ஏதாவது ஒன்று போடுங்க தலைன்றேன். அப்பதான் அவர் சொன்னார், டிவிலாம் இருக்கு பேசலாமான்னு தெரியல கைலாசா பத்தி. கைலாசா கண்டிப்பா அவர் சொன்னாருன்னா நான் கைலாசா பத்தி எழுதுறேங்க. ஆனா அதுக்கு வந்து அவர் நித்யானந்தா மூலம் எனக்கு கைலாசா எங்க இருக்குன்னு சொல்லணும், அது எனக்கு தெரியல. அவருக்கு தெரிஞ்ச எனக்கு சொல்லிட்டாருன்னா கைலாசா பத்தி கண்டிப்பா எழுதிடுவேன். வந்த அனைவருக்கும் நன்றிங்க. ஏதோ புக்குன்னு ஏதோ எழுதியிருக்கிறேன், அது எந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் பயன்படும் என்னன்னு எனக்கு தெரியல. வேந்திரையா சொன்ன மாதிரி கொஞ்சம் தேடி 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 கொஞ்சம் எடுத்து எழுதியிருக்கிறேன். ஏன்னா புக்கு எழுதலாம், பட் அது பயனுள்ளதா இருக்கணும் மற்றவங்களுக்கு. ஏதோ ரிப்போர்ட்டரா இருக்கும்போது ஏதோ கிறுக்கி இருக்கிறேன், அது 4 பேர் படிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, பிரிண்ட் அடிச்சு வந்துடும். ஹோட்டல்ல வந்து சமையல் பண்ணி போடுற மாதிரி தான் போட்டுருவாங்க, வேற வழி இல்லை, சாப்பிட்ருவாங்க எல்லாரும். அந்த மாதிரி புக்கு எழுதியிருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைக்கிறேங்க. எல்லாரும் வந்து அவங்கவுங்க வேலையை விட்டு இவ்வளவு தூரம் வந்து என்னை வந்து கௌரவித்ததுக்கு வந்து மிக்க நன்றி. நன்றி முதல் வேந்தரையாக்கு. எவ்வளவு பிஸின்னு எனக்கு தெரியும். இதோ அடுத்து 2 நாள்ல வந்து எங்களுக்கு கிராவிட்டாஸ் ஃபங்க்ஷன் இருக்கு, சார் பிஸியா இருப்பாரு. அடுத்து செல்வம் சார் வந்து எனக்கு வார்த்தைகள் என்கிட்ட இல்லை, எனக்கு அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேங்க, வார்த்தைகள் இல்லை, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சார்லாம் வந்து என்ன, அதாவது என்னை கூடவே வந்து கூட்டிக்கிட்டு போய் என்னை வந்து வளர்த்து நான் இன்னைக்கு இந்த நிலையில நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு ரெண்டே நபர்கள், ஒன்று வேந்தர் ஐயா, இன்னொன்னு செல்வம் சார். ரெண்டு பேரும் தான் முழு முதல் காரணங்க எனக்கு. வந்தவர்கள் எல்லாருக்கும் நன்றிங்க, மிக்க நன்றி. முக்கியமா ஒன்று சொல்லுங்க, வேந்தர் ஐயா சொன்ன மாதிரி ஹோம் மினிஸ்ட்ரி மறந்துடக்கூடாது, அது முக்கியமான விஷயம். ஏன்னா வீட்டுக்கு போகும்போது தனியா கார்ல போவேன், கூட அவங்க தான் இருப்பாங்க, தனியா போகணும். அதனால என்னுடைய குடும்பத்தினர், முதல்ல என்னுடைய அம்மா, நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணமே, முழு முதற் காரணமே என்னுடைய அன்னை. தந்தையார் 2007 என்னுடைய தந்தையார் மாண்டு விட்டார். நான் முதல்ல கம்ப்யூட்டர் துறையில இருந்தேன். அதுல ஜேர்னலிசம் வரணும் அப்படின்னும் போது வீட்டில் வந்து எனக்கு ரெண்டு சப்போர்ட் பண்ணது இவங்க ரெண்டு பேர் தான். ஏன்னா அதிகப்படியான ஒரு சம்பளத்துல இருந்து கீழே இறங்கி பத்திரிகை துறைக்கு வரணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். வந்தது எனக்கு உதவி, என்னை உந்து போல தள்ளி என்னை கொண்டு வந்தது என்னுடைய அம்மா. அதாவது ரெண்டு லேடிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆறுமுக பெருமாளுக்கு ரெண்டு பக்கம் சொல்லுவாங்க. அது மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் மற்றும் என்னுடைய குடும்பத்தினர் எல்லாருமே. வந்தவர் அனைவருக்கும் நன்றிங்க, மிக்க நன்றி.